வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலில் வந்து Kerala lottery guessing தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு இரநூறு. சரிங்களா? அப்போவும் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக முட்டை நாளைக்கு இறங்கும், சி போர்டு இறங்கும், பெண்டிங் நம்பராகும் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இறங்கும். டபுள் முட்டை இறங்கிருச்சு. சரிங்களா? கண்டிப்பாக அம் பவர்னே அம்மா சைன்னு கண்டிப்பாக முட்டை அடிப்பான்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாகவே நாளைக்கு பவர்னே ரெண்டு முட்டை அடிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா? பெண்டிங்கில் விளையாடுறது நாளைக்கு ரிசல்ட்டாக வந்துருச்சு. நம்ம சேனலில் ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருவோம், மிஸ் ஆகாது. நல்ல நல்ல வின்னிங்லாம் நம்ம சேனல் கிடைக்கிது. இருந்தாலும் யார் யார் வின்னிங் வாங்கினேன்னு தெரியல, அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பதினஞ்சாந்தேதி பன்னெண்டாம் மாதம் குழுக்கள் நம்பர் வந்து அறநூற்றி எண்பத்தி ஒன்று. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Akshaya நடைபெறுறது, அதுக்குள்ளே கெஸிங் தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை நடைபெற போகிறது, அதுக்குள்ளே கெஸிங் தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு ஒன்றா நம்பரையும் ஜீரோவையும் நம்ம கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு ஒன்றா நம்பரும் ஜீரோ வருது. கண்டிப்பாக நாளைக்கும் ஜீரோ கண்டிப்பாக இறங்கலாம், வாய்ப்பு அதிகமாக தெரியுது, அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ஏ போர்டில் பாருங்க, ஜீரோவையும் ஆறையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு அஞ்சு ஏழுன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு ரெண்டு ஜீரோன்னு எடுத்திருக்கோம். நாளைக்கும் திருப்பியும் ஜீரோ இறங்கினாலும் இறங்கலாம் வாய்ப்பு உண்டு. அதிகமாக தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா? மூணு நம்பரு விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பரு விளையாடுங்க பாருங்கள். நாலு செட்டு கொண்டு வந்திருக்கோம். ஐநூற்றி எட்டு, முந்நூற்றி அறுபது, நூற்றி இருபத்தி ஒம்பது, எழுநூற்றி அறுபத்தி ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். டபுள் ஜீரோ தொண்ணூற்றி ஒம்பது, பதிமூணு இருபது, அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்க. ஓகேங்களா? மேட்ச் பண்ணி நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஓரளவுக்கு வின்னிங் நம்ம சேனலில் கிடைக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஐம்பத்தஞ்சு டபுள் ஜீரோ அறுபத்தி ஒம்பது இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு. இந்த இருபத்தி ரெண்டு கணக்கில் வருது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இருபத்தி ரெண்டு கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் மேட்சஸ்னால் எடுத்து விளையாடுங்க. இருபத்தி ரெண்டு பிசியில் அடித்தாலும் அடிக்கலாம், வாய்ப்பு அதிகமாக தெரியுது, அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
எதுக்கு என் ஃபோனை எடுத்துட்டு வந்தேன்? ஃபோனில்.
பாட்சில் பாருங்கள், ரெண்டு செட்டு நம்ம கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாட்ச், எட்நூற்றி பதிமூணு பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு அதிகமாக தெரியுது, அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க. சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் விளையாட வாட்ச் பண்ண ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.